அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைக்கக்கூடிய நபர் உங்களை விட்டு வெகு தூரத்தில் இருந்தாலும் அல்லது உங்களுடன் பேசாமல் ஏதாவது காரணத்திற்காக சண்டையிட்டு பிரிந்திருந்தாலும் நினைக்கக்கூடிய நேரத்தில் தானாகவே ஃபோன் செய்து பேச வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? ஆம் என்றால் இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மனதுக்கு பிடித்த ஆணோ அல்லது பெண்ணோ வெகு தூரத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடன் பேசுவதை தவிர்த்து வந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு சாதாரண விஷயத்திற்காக சண்டையிட்டு அதிக நாட்களாக பேசாமல் இருந்தாலோ இந்த முறையை நீங்கள் செய்தால் போதும், உங்களுக்கு அவர்கள் தானாகவே நீங்கள் நினைக்கும் நேரத்தில் ஃபோன் செய்து பேசுவார்கள். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எந்த நாளாக இருந்தாலும் அந்த நாளினுடைய பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படக்கூடிய அதிகாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் நாம் சொல்லுகின்ற முறைப்படி செய்தால் போதும். இதை செய்வதற்கு முன்பு சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு தனியான ஒரு அறையில், பூஜை அறையில் அல்ல, தனியான ஒரு அறையில் அமர்ந்து இதை செய்ய வேண்டும். இதை செய்வதற்கு முன்பாக நீங்கள் இருக்கக்கூடிய அறையில், அந்த அறையில் கிழக்கு நோக்கி ஒரு சிறிய மண் விளக்கில் தீபமேற்றி வைத்து அதன் முன்னே நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பிரியமான ஃபோன் செய்து பேச வேண்டிய அந்த நபரினுடைய ஃபோட்டோவை விளக்கிற்கும் உங்களுக்கும் நடுவில் வைத்து நமது காணொலியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து இருபத்தோரு முறை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் அந்த நபரினுடைய ஃபோட்டோவின் மீது மல்லிகைப்பூ ஒவ்வொன்றாக வைத்து கொண்டு வர வேண்டும். இதை செய்து முடித்த பிறகு இறுதியாக அந்த மல்லிகை பூக்களை ஒரு சுத்தமான சிகப்பு நிற துணியில் சிறிய முடிச்சு போல் கட்டி பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். சீக்கிரமாக நீங்கள் நினைக்கக்கூடிய நபர் உங்களுக்கு உடனடியாக ஃபோன் செய்து பேசுவார். நமது காணொலியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் இடையூறு இல்லாமல் சொல்லி வர வேண்டும். இதை செய்தால் நீங்கள் நினைக்கக்கூடிய நபர் உங்களுக்கு தானாகவே ஃபோன் செய்து பேசுவார். இது மிக எளிய முறை. எனவே இதை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெறலாம். வெளியில் இருக்கக்கூடிய மனதுக்கு பிடித்த ஆண் பெண் உங்களிடம் பேசாமல் இருந்து அவர்களை பேச வைக்க வேண்டிய வேறு சில வேலைகள் செய்து தர உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.